kovai துடியலூர் அருகே கள் இறக்கி விற்பனை செய்த நபர் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிப்பு. kovai துடியலூர் அருகே வெள்ளக்கிணர் பகுதியில் தோட்டத்தில் தென்னை மரங்களில் கள் இறக்கி விற்பனை செய்து வருவதாக கார்த்திக் என்பவரை துடியலூர் போலீசார் கைது செய்து காவல் நிலைய ஜாமீனில் விடுவித்தனர். kovai துடியலூர் அடுத்துள்ள வெள்ளக்கிணர் பகுதியில் வசிப்பவர் அர்ஜுனன், இவரது மகன் கார்த்திக். இவர்கள் தங்கள் தோட்டத்தில் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தோட்டத்தில் கள் இறக்கிக் கொண்டிருக்கும் போது துடியலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இதற்கு அனுமதி இல்லை என்று கூறியுள்ளனர். அதன் பிறகு கார்த்திகை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் ஏ எஸ் பாபு தலைமையில் விவசாயிகள் அனைவரும் துடியலூர் காவல் நிலையத்திற்கு வந்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளிடம் பேசினர். பின்னர் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கார்த்திக் காவல் நிலைய ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதுகுறித்து நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஏ எஸ் பாபு பேசுகையில், கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கள் மற்றும் நீராபானம் இறக்க அனுமதி உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு மட்டும் இல்லை. தொடர்ந்து நாங்கள் அனுமதி கேட்டு வருகின்றோம். ஒவ்வொரு தேர்தல் நடைபெறும் போது ஆட்சி அமைக்கும் கட்சியினர் விவசாயிகளுக்கு கள் இறக்க அனுமதி வழங்குவோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இதுவரை இல்லை. கள் இறக்குதல் என்பது விவசாயிகளின் உரிமை போராட்டமாகும். காவல்துறை தலையிட்டால் கடுமையான போராட்டம் செய்வோம் என்று கூறினர்.
நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கத்தின் தலைவர், மாநில தலைவர் ஏ எஸ் பாபு. எங்கள் சங்கத்தைச் சேர்ந்த கார்த்தி அவர்களை இன்று துடியலூர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் தலைமையில் போய் தோட்டத்தில் கல் இறக்குறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணோன்ட்டு வந்து கேஸ் போடுறதுக்கு கூட்டு வந்துக்கிறாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து தொடர்ந்து கல்லுக்கு அனுமதி தமிழ்நாட்டில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வச்சு போராடிட்டு இருக்கிறோம். அதனால் டாஸ்மாக் கடை மட்டும் தமிழ்நாட்டில் இருக்குது, ஏன் கல்லுக்கு அனுமதி கொடுக்கலன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா ஸ்டேட்லேயும் கல்லுக்கு அனுமதி இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து கல்லுக்கு அனுமதி கொடுக்குற கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிக்கிறோம். அதே சமயத்தில் இன்றைக்கி கல் கேஸ் போட்டால் நாங்கள் அதுக்கு மிகப்பெரிய போராட்டம் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாண்ட போராட்டம் வைக்குங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் விவசாயி மேலே யார் மேலேயும் கல் கேஸ் போடக்கூடாது, நீராக இருக்கிற கேஸ் போடக்கூடாது. இது எங்களுடைய சுதந்திரம், எங்களுடைய உரிமை. விவசாயினுடைய உரிமையில் யார் தலையிட்டாலும் நாங்கள் அதை எதிர்த்து போராட நாங்கள் தயாராக இருக்கிறோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.